கோழி.
பையன் பையன் இல்ல.
பூரா பையா.
பையன் போடுறா.
உட்காராம.
உட்காரக்கல.
என்ன வேலை?
அப்படி போடுறா.
அடாபட்டி. அடாபட்டி.
போடுறா.
ஓய்.
இன்னொரு பெல்ட் போடுறா, இன்னொரு பெல்ட் போடுறா.
வாயா.
மகாராஜா, இன்னொரு பெல்ட்.
அடாபட்டி.
ஆ, அட்ரா.
ஆ, போடா. என்ன வேலை? புடா கால. புடா கால புடா. மாத்தி புடா.
மாதா போடுறா, மாதா போடுறா.
மாத்தி புடா. போடா உட்காரா. ஒண்ணு, ரெண்டு,
சிறந்த குட்டி, சிறந்த குட்டி மாதிரி பாதியில் வர்றாரு பாத்தியா?
அது
பாத்துக்க, பாத்துக்க.
பையன் பையன் ஐயோ நெஞ்சில
எங்கடா இருக்குது? ஓய் பாரு, என்ன தப்பு?
நான் தப்பா பேசுனா பேச மாட்டேன்.
தப்பா பேசுவ, பேசுவ, தப்பா பேசுவ. ஓய் வாடையா, ஓய் தப்பா பேசுவ, பேசுவேல தப்பா.
உன் மேல ஓசினா நான் வந்த உடனே சொல்லுப்பா.
ஓஹோ, என்னங்க என்னங்க சொல்லுங்க
நானே ஒரே அடிக்கிறேன். என்ன பண்ண கூப்பிட்டு கேவலம் படுத்துறீங்க?
ஆ
என்ன பண்ணி சாவறீங்க?
பைய பாரு, என்ன பையன் எங்க வச்சு பாரு. என்னங்க ஆச்சா?
இது நிக்கமா இருந்துங்க.
அடடா, நிக்கலையா?
ஒரு பையன் இப்படி கூட்டேன்.
நானும் எதோ நினைச்சிட்டு எதோ பண்ணுறாரு மகாராஜா. நம்ம சண்டைக்கு வந்துடுறாரு.
மகாராஜன் வந்துடுவாரு பாரு.
மகாராஜுலு.
ஓய் ஆம்புலன்ஸ் எதுக்கு இப்ப ஆம்புலன்ஸ்?
ஏய், ஆம்புலன்ஸா?
ஓய் ஓய் எழுறா மேல, எழுறா மேல.
ஆம்புலன்ஸ்ங்க.
ஆ ஜூட்டு, ஆ ஜூட்டு. ஓய் ஓய்
மகாராஜா, இந்த சிவப்பு கலர் நல்லா இருக்குமா பாருங்க. இதே வேணாம். ஆ, ரைட், ஓகேங்க.
ஓய் ஓய் எப்படியா?
தம்பி ஆட்டுறாதீங்க பாய், அவர் பார்த்துவாங்க.
கேவலா கேவலா
கேவல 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 கேவல.
கேவலா. கெட்ட வார்த்தை, என்ன கெட்ட வார்த்தை? மாட்டையா. ஓய் அப்படி.
மூணு பேரும் பேசுறதே இல்லை.
ஓய்
ஏப்பா, நான் கம்முன்னு தான் சொல்றேன். நான் என்ன தப்பா சொன்னா?
இங்க பாரு, ஏடாகூடமான வார்த்தை, எக்கத்தப்பான வார்த்தை, மமதை, மப்பு, மந்தாரம், எக்கச்சக்கம்.
ரெக்கார்டு மாதிரி தான் ஆகுது. ஏய், தப்பா பேசுற.
ஓய் நான் யாரு?
நீ யாரு? எந்த ஊரு?
எந்த ஊரு?
உன் ஊரை கூறு.
என் தாயாரு, என் தந்தையாரு, எப்பேற்பட்ட குலத்தை சேர்ந்தவன் சொன்னாதானே தெரியும் உனக்கு.
கூறு கூறு கூறு.
ஓய் மாடையா, எப்படி?
நான் பேச மாட்டேன். நான் ஊமணி ஓட்டி
ஆமா. ஓ ஓ, என்ன கொடுத்தா?
ஊந்தா சாமி. ஊனா
ஓ
நான் ஊந்தா சொன்னதா?
ஓய் ஓ, அப்படி அப்படியே பாரு மாடையா.
ஆமா
அப்படி நான் வருவிடத்தானோ?
ஆமா ஆமா.
நான் யாரு?
யாரு யாரு?
எப்பேற்பட்டவன்? அரக்க குலத்திலே.
ஆமா, அரசர்.
எப்பேற்பட்ட குலம்? அரக்க குலத்திலே அசுர குல வேந்தர்கள் யாரு?
ஆமா, எந்த வெந்தன்? ஆ, காசிப மகமுனிவருக்கும் யாருக்கா?
காசிம மகாமுனிவருக்கும்
காசி மகமுனிவருக்கும்.
காசிமருக்கும் என் அன்னையாக வெளிவரக்கூடிய திதி அம்மையாருக்கும்.
ஆமா ஆமா. திதி திதியே திதி திதியே.
எப்படி திதி அம்மையாருக்கும் இருந்த எப்படா?
ஆமா, திதி திதியே.
ஓய், திதி வயிற்றுல பிறந்தவர்களாம் அரக்கர்கள், அதி வயிற்றுல பிறந்தவர்களாம் தேவர்கள்.
ஆமா ஆமா. தேவர்கள். ஆமா
அப்படி பிறந்திருந்தாலும் நாங்கள் திதி வயிற்றுல பிறந்த அசுரக்குல வேந்தர்கள்.
ஆமா. ஆ ஓய்.
ஓய், அசுரக்குல வேந்தர்கள் யார் யார்?
ஆமா. யார்?
நான் யார்?
நீ யார்?
என் அண்ணா யார்?
உங்க அண்ணா பேர்.
ஓய்,
நீ யார்? உங்க அண்ணா யார்?
நானு நானு இரணியச்சுதன்.
சொல்லுங்க. ஆ,
ஓய், அப்படி இரணியச்சுதன் சொன்னேனே, நான் எப்பேற்பட்ட வீரம், எப்பேற்பட்ட ஓய், என்னுடைய குணம் எப்பேற்பட்ட குணம், எப்படி என்னுடைய குணம் எப்பேற்பட்டது, எப்படி என்னுடைய நாடு, என்ன நாடு?
ஆமா ஆ ஆமா. சொல்லுங்க. ஆமா, தெரியும் தெரியும். ஆமா ஆமா. எதுவும் உண்டு தெரியும் குணம். ஆமா, சொல்லுங்க.
மணிநகராபுரியை, மணிநகராபுரியை சிறப்பாடி அரச்சாட்சி அரச்சாட்சி செய்து வரக்கூடிய எங்க அண்ணன், எங்க அண்ணன் பேர் என்னடா?
மணிநகராபுரி. ஆமா ஆமா. ஆ ஆமா. உங்க அண்ணன் பேரு இரணி கசுபு.
இரணிய கசிவன்.
ஆமா, அவங்க தம்பி உங்க அண்ணன் பேரு உன் பேரு இரணி.
இரணிய கசிவன், இரணிய ஆச்சுதன்.
ஆமா, எப்படி பேரு?
எப்படி அப்படி மணிநகராபுரியை சிறப்போடு எப்படி சிறப்புன்னா என்ன?
ஆமா ஆ ஆமா. அப்படியே சிரிக்கிற போடு.
பயபக்தியோடு அரச்சாட்சி போடுவதே சட்டம், இடுவதே திட்டம்.
ஆனா நீங்க யாருக்கும். ஆமா, இதுவே திட்டம். ஆமா ஆ கண்டிப்பா.
எப்படி நான் அப்படி சட்டம் வகுத்தாருன்னு வச்சுக்க, அப்படி நான் திட்டம் போட்டுருவான்.
ஆமா ஆமா.
நான் திட்டம் போட்டுன்னு வச்சுக்க, எங்க அண்ணா அப்படியே சட்டம்.
ஒண்ணு சட்டம். ஆ, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆ செய்வேன்.
அப்படி மணிநகராபுரியை அரச்சாட்சி கோட்டுங்கோலாட்சி செய்து வரக்கூடிய இரணியாச்சுதன் இல்லையா?
ஆமா, ஆகட்டும். ஆமா.
அப்படி இருந்தாலும் என்னுடைய வீரம் பராக்கிரமம் எப்பேற்பட்டது சொன்னாதான் தெரியும்.
ஆ எப்படி எப்படி சொல்லுங்க. ஆ
சொல்றா.
அப்படி எங்களுடைய வீரம் பராக்கிரமம் எப்பேற்பட்டது?
பேச மாட்டேங்க. ஆமா. கண்டிப்பா. ஆ.
அகண்ட பார்வை, மிகுந்த கரம், பெருத்த உடல், எப்படி?
ஆமா. அர்த்தம். உடல். அது பெருசு.
பெருத்த உடல்.
ஆமா.
அப்படி இந்த கோட்டை மலாட்சி மன்னர்கள் எப்படி?
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
எப்பேற்பட்ட தேராக இருந்தாலும் எங்களை கண்டால் பயந்து நடுங்கி ஓடி வர வேண்டும்.
இருந்தாலும் அப்படி வந்துரு, வந்துரு. ஆமா. ஆ. ஆகட்டும் மகாராஜா.
இருந்தாலும் நேரம் கிடையாது.
மகாராஜா, வாங்க. வாங்க.
இந்த இடத்துல யாரு?
அண்ணா, அண்ணா வரும்படி ஒண்ணும், ஒண்ணும்.
எங்க அண்ணன் அவசர அவசரமாக என்னை வரும்படியாக உத்தரவு.
இரணிகசிபு. ஆமா. ஆ.
அந்த புறத்திலே அண்ணா இருந்தால் அறிவித்து விட்டு வா.
சொல்லிட்டு ஏ மகாராஜா.
தம்பி வந்து இருந்தால் வரபடி.